ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. எஸ், இந்த அப்டேட் பார்த்தோன்னே எனக்குமே ஒரு விஷயம் நான் சொல்லி சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்த விஷயமும் சொல்லணும்னு தோணுச்சு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஷெரீன் அவர்கள் வந்து அழகாக அப்டேட் கொடுத்துருக்காங்க. Some connections are beyond words. I can't express what this bond means to me, but I know I want it to stay forever just the way it is அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அழகான ரெண்டு ஸ்டிக்கர், அதில் ஒரு அன்பை தெரிவிக்கிற மாதிரி, ச மகிழ்ச்சியை தெரிவிக்கிற மாதிரி அப்படின்ட்டு. உண்மையுமே சொல்லணுன்னா சில ப்ராஜெக்ட், சில விஷயங்கள் வந்து நம்ம வாழ்க்கையில் ஒரு டேர்னிங் பாயிண்ட்டாக இருக்கும். சுரேன் பற்றி அவரோட ஐடி பார்க்கும்போது கொஞ்சம் நிறைய ஒர்க் பண்ணியிருக்காரு அப்படின்னு தெரியுது. பட் பிரவீனாவுக்கும் ஷெரீனுக்கும் இது ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. அவங்களோட இன்ஸ்டா ஐடியை நான் ஃபஸ்ட்டு ஃபாலோ பண்ணேன், இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு. இப்போ யாரோ ஒரு ஒர்க் ஒருத்தர் கொடுக்குறோன்னா அவங்களோட இன்ஸ்டாவை போய் பார்ப்போம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு. பட் அவங்க ரெண்டு பேத்துக்கும் இது ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி தான், அவங்க லைஃபோட ஒரு டேர்னிங் பாயிண்ட். சுவாமி இந்த டீம் யார் ஃபஸ்ட்டு அரேஞ்ச் பண்ணாங்களோ அவங்க வந்து நிச்சயமாக அவங்க ரெண்டு ரெண்டு கேர்ள்ஸ்க்குமே எனக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி தான். ஸோ அதை அவங்க ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க. உண்மையுமே சொல்லணும்னா துபாயில் போயிட்டு இப்படி ஒரு ஃபோட்டோஷூட், இப்படி ஒரு ஒர்க் அப்படிங்கிறது அவங்களோட கெரியரில் ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட் தானே. ஸோ இதை சூஸ் பண்ணது சுவாமியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். சுவாமி வந்து such a sweet person. Opportunity ஒவ்வொருத்தருக்கு கொடுக்குறது தான் அவங்கள வளர்த்து விடுறதுக்கு ஒரு மெயின் ரீசன் அப்படின்ட்டு. எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி அந்த ரெண்டு கேர்ளுக்கு அவர் நினச்சிருந்தா வேறு யாருக்கு வேணாலும் கொடுத்துருக்கலாம் இல்லையா, பாய்ஸ் சைடில் அப்படின்ட்டு ஸ்டைலிஸ்ட் எவ்வளோ பேர் இருக்காங்க. பட் ரொம்ப சிம்பிளான பர்சன்ஸை சூஸ் பண்ணி பிரம்மாண்டமாக பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது நான் தோணுன விஷயம். இது நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்க்கும்போதே அவங்க ஐடியாலாம் செக் பண்ணும்போது தோணுனது. பட் இன்றைக்கி அவங்க ஒரு பூரிச்சு போய் அந்த போஸ்ட் பண்ணும்போது இப்போயும் நான் சொல்லாத விட்டேன் எப்படி அப்படின்ட்டு இருக்கேன். அப்புறம் சின்ன தளபதி அங்கே உள்ளே இருப்பார் போல். எஸ், நம்மளுடைய ஸ்ரீனியோட அப்டேட்டு அதான் பிப்ரவரியிலிருந்து ஒன்றாம் தேதியிலிருந்து ஸ்ரீனியோட இன்ஸ்டாவை தான் போய் போய் பார்ப்போம், ரைட்டு தானே? அவர் தான் நமக்கு சின்ன தளபதி, எல்லாமே போட்டு போஸ்ட் பண்ணுறது. ஓ சின்ன தலை, ஓகே சின்ன தலை. ஸோ எல்லாமே போஸ்ட் பண்ணுறது அப்படின்ட்டு அவரோட சைட்லேருந்து தான் இருக்குது. தலை கொஞ்சம் பார்த்து பண்ண சின்ன தலை. க இந்த வருஷ இந்த மாதம் வந்து இந்த வருஷத்துக்கான மெயின் கதையே இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள். ஸோ அவங்களோட ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு இங்கே துபாயோட ஷூட்டில் இங்கே டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் எண்டில் பண்ணாங்களே அந்த ஷூட்டோட அப்டேட்ஸில் அவங்களோட ஒரு அழகான செல்ஃபி மூமெண்ட்டை ஷேர் பண்ணி இந்த மூமெண்ட் வந்து லைஃப் லாங் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன் அப்படிங்கிற மாதிரி அவங்களோட மெமரிஸையும் இந்த இடத்துல சொல்லியிருக்காங்க. உங்களுடைய கருத்துக்கள் நான் சுவாமியோட இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நிச்சயமாக பாராட்டி ஆகணும். ஸ்டேடியம்.